என் பேரு கலாவதி. நான் சிஆர்பிஎஃப்ல தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஜம்மு காஷ்மீரில். என் ஊர் பொண்ணு பக்கத்தில் என்ற நாராயணபுரம் கிராமம். எங்கள் வீட்டில் நானு, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன், எங்கள் அம்மா. எங்கள் அம்மா இருபத்தி நாலாம் தேதி சாயங்காலம் மூன்றரை மணிக்கு மாடு மேய்க்க போகும்போது யாரோ போட்டு உடச்சி மொத்த நகை எடுத்துகிட்டு போயிட்டேன். என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச நகை. அஞ்சரை மணிக்கு ரிட்டன் வந்து பார்க்கும்போது மொத்த பூட்டு உடச்சிட்டு சாமான்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க நகை எல்லாத்தையும். ஆறு மணிக்கு எங்கள் அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்கும்போது ஒரு நகையும் கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் உட்காந்து ஓட அழுதுட்டு, எங்கள் அண்ணன் வேலைக்கு போயிட்டு ரிட்டன் வந்து பார்க்கும்போது அவங்க அழுதுட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு. மறுநாள் இருபத்தஞ்சாந்தேதி சிஎம் பந்தோபஸ்து சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை. பன்னெண்டரை மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்காரங்கெல்லாம் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துகிட்டு போனாங்க. எஃப்ஐஆர் காப்பி கூட போடாமல் இருபத்தெட்டாம் தேதி தான் எஃப்ஐஆர் காப்பி போட்டு கொடுத்தாங்க. நான் எல்லா விதத்துலேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். கேஸு எந்த இடத்துல எதுவும் எதுவும் எடுக்க மாட்டேன்றாங்க. எங்கள் வீட்டில் யாருக்கும் எந்த இதுவும் பண்ண முடியாமல் மொக் நிற்கிறாங்க. என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச மொத்த நகை இருபத்தி ரெண்டரை சவரன் நகையும் பட்டு புடவை காசு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லா விதத்துலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இல்லையே. அம்மா போச்சு, எங்கள் நகை எல்லாமே போச்சு.
வணக்கம் மக்களே. சிஆர்பிஎஃப்ல வேலை பார்க்குற கலாவதி அப்படின்ற ஒரு சகோதரி தேமி தேமி அழுகுறாங்க. அவங்க வீட்டில் அவங்களோட கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்த இருபத்தி ரெண்டு பவுன் நகையை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. திருடல் திருடிட்டு போயிட்டாங்க. அதை கம்ப்ளைண்ட் கொடுக்க போனப்ப முதல்வரோட பாதுகாப்புக்கு எல்லா காவலர்களும் போயிட்டாங்க. அதனால யாருமே அதை முன்னெடுத்து பார்க்கல. அந்த கைரேகையெல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு. அது ஆவணம் கிடைக்கல. அந்த அலட்சிய போக்கால என்ன பண்ணா குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. திருடப்படாத நகைக்கு கூட ஒரு மடப்புறத்துல ஒரு பையனை அடிச்சு கொல்லுவாங்க. ஆனா இவங்களுக்கு தேவை அப்படின்னா எந்த எல்லைக்கும் போகும் இந்த திமுக அரசு. ஆனா இவங்களுக்கு தேவையில்லை, அலட்சியப்படுத்தணும் அப்படின்னா யாரை எந்த எல்லைக்கும் தூக்கி போட்டுருவாங்க. அப்படி ஒரு கேடுகட்ட கேவலமான ஒரு அரசுல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்க என்ன கோமால இருக்கீங்களா? ஒரு நாட்டை காக்கக்கூடிய பெண்மணி வீட்டை காக்க உங்களுக்கு துப்பு இல்லையா? அந்த பொம்பளை பிள்ளை கண்ணீர் உங்களை சும்மா விடுமா? கதறி கதறி அழுகுது அந்த பொண்ணு. கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்த நகை. உங்களை போல நாங்க என்ன ஆண்ட பரம்பரையா ஐம்பது வருஷமா சேர்த்து வச்சிருக்கோமா அரசியல் சொத்தா?
பனியிலையும் மழையிலையும் அந்த பொண்ணு குருவி சேர்த்தாப்புல சேர்த்த காசு, அந்த பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கான் ஒருத்தனா. அவனை கண்டுபிடிக்க உங்களுக்கு துப்பு இல்லையா? உங்களால ஒரு நல்ல ஒரு ஆட்சி கொடுக்க முடியாதா? பெண் பிள்ளைகள் சாபத்தை தொடர்ந்து வாங்கிக்கிட்டே இருக்கீங்களே, இது நல்லது தானா? உங்களை போல கேடுகட்ட முதல்வரை இது வரைக்கும் எந்த மாநிலத்தையும் பார்க்கல. ஒரு அவலமான ஆட்சியை நீங்க கொடுக்குறீங்க. தயவு செய்து உங்களை வீட்டுக்கு அனுப்புனா தான் இந்த தமிழகம் உருப்படும், நல்ல விடிவு காலம் பிறக்கும்.